GOAT படத்துல அஜித் இருக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குன்னு சொன்னேன். அது எப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, ஒரு பைக் சீன்ல பாத்தீங்கன்னா AK-62ன்னு ஓட்டிருப்பாரு. அடுத்து இருக்கிற அஜித்தோட படத்துக்கு நம்ம விபி தான் வீடியோல பார்த்த மாதிரி கோட் படம் ரஷ்யால இருக்கு. 100% ரஷ்யால புகழ்பெற்ற ஓவியம். இந்த ஓவியம் பாத்தீங்கன்னா ஒரு பில்டிங் ஃபுல் அண்ட் ஃபுல் பெருசா வரைஞ்சிருப்பாங்க, சீனை காட்டியிருப்பாங்க. ஏன்னா, இந்த வேன் பாத்தீங்கன்னா இந்தியால எப்படி பிளிப்கார்ட் அமேசான்ங்கிற ஒரு பெரிய நிறுவனம் இருக்கிற மாதிரி ரஷ்யால இது ஒரு பெரிய நிறுவனம். AK-62வை விபி தான் டைரக்ஷன் பண்றான்னு சொல்லி எல்லாத்துக்கும் தெரியும். லோகேஷ் கனகராஜ் எப்படி சூர்யா கிளைமேக்ஸ்ல இறக்கி விக்ரம் 2க்கு ஒரு லீட் கொடுத்த மாதிரி ஒரு படத்துல கிளைமேக்ஸ் அஜித் இறக்கி AK-62க்கு ஒரு லீட் கொடுப்பாருன்னு நினைக்கிறேன். இந்த ஒரு சீன் மட்டும் மொத்த படத்தையும் சொல்லுன்னு சொன்னா நம்ப முடியுமா? இந்த ஒரு சீன்ல பாத்தீங்கன்னா விஜய் திரும்பி நிக்கிறாரு. அந்த திரும்பி நிக்கிற பாத்தீங்கன்னா ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு பார்ட் வச்சிருக்காங்க. அதாவது மேல பாத்தீங்கன்னா பாடி, கீழே பாத்தீங்கன்னா ஒரு எல்இடி டிவியில வந்து டைம் என்னமோ போட்டு 2050ன்னு சொல்லி போட்டிருக்காங்க. அதுக்கு கீழே பாத்தீங்கன்னா ஜாப்பனீஸ்ல எழுதி இருக்கிறாங்க. என்னன்னு தெரியல. கூகுள் சர்ச் பண்ணி பார்த்ததுக்கு அப்புறம் தெரியுது. அவர் பாத்தீங்கன்னா ஒரு ஜெனடிக் இன்ஜினியர். அதாவது பாத்தீங்கன்னா மரபணு மாத்திர மாதிரி ஒரு இன்ஜினியர். அவருக்கு முன்னாடி ஒரு பாக்ஸ் இருக்கு. அந்த பாக்ஸ்ல என்ன இருக்குன்னு சொல்லி தான் சத்தியமா தெரியல. ஒருவேளை அதுக்குள்ள இருக்கிற விஜய் தான் வெளியே கொண்டு வருவாரு. அந்த சீன்ல பாத்தீங்கன்னா விஜய் கார் கொடுக்குறாரு. கார் கண்ணாடியில பாத்தீங்கன்னா வெளியே இருந்து நிறைய பேர் கத்துறாங்க, அடிக்கிறாங்க, அவர் கொல்லுங்க அப்படின்னு சொல்லி மாதிரி ரியாக்ஷன் மட்டும் தான். அதாவது எந்த ஒரு ரியாக்ஷனுக்கும் எந்த ஒரு பதில் கொடுக்காத மாதிரி விஜய் கொண்டிருக்கிறாரு. என்னன்னு தான் புரியல. நம்ம விபி பாத்தீங்கன்னா ஒரு சின்ன லீட் எடுத்து அதை பாத்தீங்கன்னா பெரிய படம் எடுத்துட்டு. அந்த மாதிரி அந்த படத்துல will Smith நடத்த ஜெமினில அப்படின்னு ஒரு படத்துல பாத்தீங்கன்னா ஃபியூச்சர்ல இருந்து ஒருத்தர் அவர் கொல்றதுக்கு வர்றாரு. Will Smith அவர் சந்திக்கிறப்ப தான் தெரியுது. அவர் பார்த்து அதுக்கப்புறம் அவங்க விஜயகாந்த் சார் பாத்தீங்கன்னா ஒரு சீன்ல வர மாதிரி சொல்லி அது எந்த சீன் தான் தெரியல, அந்த விஜய் தான் அவர் பேசுறாருன்னு தெரியும். இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோல பிரேம்ஜி கல்யாணத்தை பத்தி பேசியிருந்தேன். அது சொல்லியிருப்பேன், அது இல்லாம கூட படம் எடுத்துட்டு வர தம்பி இல்லாம படம் எடுக்க மாட்டாங்க. பாத்தீங்கன்னா பிரேம்ஜியை காணும். ஒருவேளை ட்ரெய்லர்லயே இருக்கலாம், போயிடுறேன், எஸ்கே கூட இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி.